கொடைக்கானல் வனப்பகுதியான பூம்பாறை, கூக்கால், மன்னவனூர் உள்ளிட்ட வனப்பகுதியில் ஒரு வாரமாக காட்டுத்தீ பற்றி எரிகிறது. இதில் ஏராளமான வன நிலங்கள் தீக்கிரையாகி வருகின்றன. தீயை அணைக்கும் பணியில் 100க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் தீயணைப்பு வாகனங்களுடன் இரவு பகலாக ஈடுபட்டு வருகின்றனர். மன்னவனூர் வனப்பகுதியில் செல்லும் உயர்மின் பாதையில் காட்டுத்தீ எரிந்ததால் மரங்கள் சாய்ந்து காட்டுத்தீ கட்டுக்கடங்காமல் எரிகிறது. வனத்திற்குள் 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு மின் வயர்கள் எரிந்து சேதமானது. இதனால் மன்னவனூர், கவுஞ்சி, கிளாவரை, பூண்டி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் 4 நாட்களாக இருளில் மூழ்கின. மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் மேத்யூ தலைமையில் பணியாளர்கள் இரவு பகலாக மின்பாதையில் ஏற்பட்ட இடையூறுகளை சரி செய்தனர். காட்டுத்தீக்கு மத்தியில் கருகிய மின் வயர்களை மாற்றும் பணியிலும் பணியாளர்கள் ஈடுபட்டனர். இதனை அடுத்து ஞாயிறு மாலை மன்னவனூர் முதல் கிளாவரை வரை மின் சப்ளையை சீரமைத்தனர். காட்டுத்தீ முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட பின் மின்தடை ஏற்பட்ட பகுதிகளில் கிராமங்களில் மின்தடை சரி செய்யப்படும் என மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கிடையே முதல்வர் ஸ்டாலின் ஓய்வெடுப்பதற்காக குடும்பத்துடன் இன்று கொடைக்கானல் வருகிறார். பாம்பார்புரம் பகுதியில் உள்ள ரிசார்ட்டில் தங்குகிறார். முதல்வர் ஸ்டாலின் வரும் வழிகள் மற்றும் பாம்பார்புரம் ரிசார்ட்ஸ் பகுதியில் காட்டுத்தீ பரவாமல் தடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இப்பணிகளை ஆய்வு செய்ய திண்டுக்கல் கலெக்டர் பூங்கொடி மற்றும் SP Pradeep உள்ளிட்டோர் கொடைக்கானலில் முகாமிட்டுள்ளனர்.